அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது அரசு தேர்வுகள் இயக்ககம் சார்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஜூலை மாதங்களில் தொடக்க கல்வி பட்டய தேர்வு எழுதிய ஆசிரியர் பயிற்சி மாணவர்கள் மற்றும் தனித் தேர்வர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடுவது குறித்தான ஒரு செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு விவரங்களையும் தெளிவா நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஜூலை மாதங்களில் தொடக்க கல்வி பட்டய தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான அறிவிப்பை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot D G E dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் அரசு தேர்வுகள் இயக்ககம், டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி இந்த Notification பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி Notification டைப் அப்படிங்கிற பேஜ் ஓபன் ஆகும். இதுல பிரஸ் ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே லேட்டஸ்ட் பிரஸ் ரிலீஸ் Notification அப்படிங்கிற ஒரு பேஜ் வரும். இதுல ஃபர்ஸ்ட்ல ஒரு Notification கொடுக்கப்பட்டுள்ளது. D G E D E E exam two thousand twenty four result release and scan copy of answer script and retotal application press release. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுல முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. அரசு தேர்வுகள் இயக்ககம் சென்னை, ஜூன் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்க கல்வி பட்டய தேர்வு ஆசிரியர் பயிற்சி மாணவர்கள் மற்றும் தனித் தேர்வர்களின் தேர்வு முடிவுகள் வெளியிடுதல் மற்றும் விடைத்தாள்களின் மறுகூட்டல் மற்றும் ஒளிநகல் அதாவது ஸ்கேன் காப்பி விண்ணப்பிக்கும் வழிமுறைகள் குறித்தான செய்தி குறிப்பு. நடைபெற்ற ஜூன் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்க கல்வி பட்டய தேர்வு எழுதிய முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு ஆசிரியர் கல்வி பயிற்சி மாணவர்கள் தங்களது தேர்வு முடிவுகளை அவரவர் பயின்ற ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனங்களிலும் தனி தேர்வர்கள் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்த மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனங்களிலும் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முதல் பிற்பகல் மூன்று மணி முதல் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என அறிவிக்கப்படுகிறது. மேற்படி மாணவ மாணவியர்கள் தங்களது விடைத்தாட்களை மறுகூட்டல் செய்யவும் ஒளிநகல் அதாவது ஸ்கேன்ட் காப்பி பெறவும் விண்ணப்பிக்க விரும்பினால் W W dot D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதள முகவரியில் D E E exam June July two thousand twenty four retotalling and scan copy என்ற வாசகத்தினை கிளிக் செய்தால் அதில் தோன்றும் பக்கத்தில் உள்ள விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து கொண்டு அதனை பூர்த்தி செய்து அவ்விண்ணப்பத்துடன் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள கட்டண தொகையை கீழ் குறிப்பிட்டுள்ள நாட்களில் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனங்களில் நேரடியாக செலுத்தி ஆன்லைன் வாயிலாக பதிவேற்றம் செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. விண்ணப்பிக்க வேண்டிய நாட்கள் இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பதினொன்று மணி முதல் இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து மணி வரை, ஞாயிற்றுக்கிழமை தவிர, அதாவது இருபது, இருபத்தொன்று மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இருபத்தி ரெண்டு அன்று ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விண்ணப்பிக்க முடியாது. தபால் மூலம் பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். விடைத்தாள்களின் ஒளிநகல் வேண்டி விண்ணப்பித்த தேர்வர்கள் மட்டுமே பின்னர் மறுகூட்டல் மற்றும் மறுமதிப்பீடுக்கு விண்ணப்பிக்க இயலும் எனவும், தற்போது விடைத்தாட்களை மறுகூட்டல் கோரி விண்ணப்பிக்கும் தேர்வர்கள் பின்னர் மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க இயலாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கட்டண விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. கட்டணம் மற்றும் கட்டணம் செலுத்தும் வழிமுறைகள், தேர்வர் வகை விடைத்தாள் ஒளிநகல் வேண்டி விண்ணப்பிப்பவர்கள் கட்டணம் ரூபாய் இருநூற்றி எழுபத்தி ஐந்து ஒரு பாடத்திற்கு. விடைத்தாள் மறுகூட்டலுக்கு விண்ணப்பிப்பவர்கள் ரூபாய் இருநூற்றி ஐந்து ஒரு பாடத்திற்கு. கட்டணம் செலுத்தும் இடம் தேர்வர்கள் வசிக்கும் மாவட்டத்திற்கு அருகில் அமைந்திருக்கும் மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தில் உரிய கட்டணம் செலுத்தி விண்ணப்பிக்கலாம். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஜூலை மாதங்களில் தொடக்க கல்வி பட்டய தேர்வு எழுதிய முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு ஆசிரியர் கல்வி பயிற்சி மாணவர்கள் மற்றும் தனித்தேர்வர்கள் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முதல் உங்களது தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். மறுகூட்டலுக்காகவும் விடைத்தாள் நகல் பெற விரும்பி விண்ணப்பிக்க விரும்பினால் இந்த இணையதளத்திலிருந்து இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் விண்ணப்ப படிவங்களை பதிவிறக்கம் செய்து இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிட்டுள்ளவாறு விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்க கல்வி பட்டய தேர்வு எழுதிய மாணவர்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.